வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Wish you all a very happy Deepavali. Adirasam பண்ணுறோம். ஒரு கப் பச்சரிசி 2 மணி நேரம் ஊற வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் போட்டிருந்தது. இப்போ அதை மிக்சியில் பொடிச்சு ஜலிச்சு மாவு எடுத்து வச்சாச்சு. 3/4 கப்பு வெல்லம், 1/4 கப்பு தண்ணீர் விட்டு பாகு பண்ணுறோம். பாகு வந்து நம்ம அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்ல உருள்ற மாதிரி முத்து மாதிரி வரும். அது வந்து கரையாது, ஆனால் சாஃப்டாக இருக்கணும் அந்த முத்து. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி கரையாத சாஃப்டான முத்து உருள்ற மாதிரி கையில் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா உடனே அடுப்பு நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் வைக்க வேண்டாம். இப்போ இந்த அரிசி மாவு நம்ம ஜலிச்சு அந்த அதிலிருந்து சலிச்சதில் வந்து அந்த கப்பையும் நம்ம அதிலே போடலாம். அதிரசம் நல்ல டெக்ஸ்சரில் வரும். ஸோ அவ்வளோ மாவையும் நம்ம போட்டுட்டோம். பார்த்தா கொஞ்சமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனாக்கா இந்த ஈர மாவுனால் அது நல்லா சேர்ந்து வந்துடும். 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் 3 டீஸ்பூன் எண்ணெய், நல்லெண்ணெய் இதான் விட்டுருக்கேன் நான். இப்போ மறுநாள் 12 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம அதை தட்ட ஆரம்பிக்கிறோம். அப்போ எடுத்து திருப்பி ஒரு தடவை அதை நல்லா உருண்டையாக எடுத்துக்கிட்டு கையில் எண்ணெய் தடவி 13 அதிரசம் வந்தது எனக்கு ஒரு கப் அரிசிக்கு. ஸோ மிதமான சூட்டில் தீ வச்சு அதை வந்து நம்ம முதல்ல சூடு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம இதை போட்டோன்னா திரும்பி போடும்போதே அது வந்து நல்ல பூரி மாதிரி பெருசாக புஸ்ஸுன்னு வந்துடும். அதே சமயத்தில் உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்படி ஒன்று ஒன்றா போட்டு இதுக்குள்ளே நமக்கு எண்ணெய் இருக்கும் இந்த அதிரசத்தில் வேகிறது. அது நம்ம கரகரன்னு அதை வேக வைக்க போகிறதில்ல, தட்டையெல்லாம் மாதிரி. ஸோ எடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ளாட்டாக ஒரு கரண்டி வச்சுக்கணும், இல்லை கட்டை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. அதை வச்சு அழுத்தும்போது உங்களுக்கு அதில் இருக்க எக்ஸஸ் ஆயில் வந்துடும். ப்ளஸ் அதிரசமும் சாஃப்டாக இருக்கும். அவசியம் செய்து பாருங்கள். Hope you enjoy this video. Thank you so much.